வீட்டை செருப்பு தைக்கிறான் ஐந்தில் நீ பெயில் விட்டாய் அங்கே போ சவர தொழிலாளி நீ அங்கே சென்று விடு நாங்க பனைய இருந்தோம் உன் பிள்ளையும் பனையர கூட்டிட்டு போ இதெல்லாம் நியாயமா இதை எதிர்க்கணுமா எதிர்க்க கூடாது அதைத்தான் மான்முகி தமிழக முதல்வர் இருக்கின்றார் ஒன்றை சொல்லுகின்றேன் இந்தியாவில் தோன்றிய மொழிகளில் தமிழ் எவ்வளவு அற்புதமான மொழி உலகில் தோன்றிய முதல் மூன்று மொழிகளில் ஒன்று கீப்ரோ தமிழ் உட்படம் மூன்று மொழிகள் இன்னும் உயிரோடு இருக்கின்ற மொழி உலகம் முழுவதும் மேல் பேசுகின்ற மொழி இந்தியாவில் தோன்றிய மொழி ஒரு மொழி ஏழு வெளிநாடுகளில் இந்தியாவில் ஆட்சி மொழி இல்லை பத்தோடு பதினொன்று பதினான்கு மொழியோடு நம்ம மொழியும் ஒன்று தமிழ்நாட்டில் தான் தமிழ் ஆட்சி மொழி ஆனால் வெளிநாடுகளில் இலங்கையில் ஆட்சி மொழி சிங்கப்பூரில் ஆட்சி மொழி மலேசியாவில் ஆட்சி மொழி வட அமெரிக்காவில் கனடாவில் ஆட்சி மொழி உலகம் முழுவதும் ஏழு இடங்களில் இந்தியாவில் தோன்றிய ஒரு மொழி ஆட்சி மொழியாக இருக்கிறது என்றால் அது தமிழ் ஒன்றுதான் செல்வராஜ் கூட ஒரு புள்ளி வருத்த சொன்னார் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் படிப்பதில் தொண்ணூறு சதவீதம் பிற மாநிலங்களை சேர்ந்தவர்கள் பத்து சதவீதம் என்று சொன்னார்கள் ஆகவே ஒரு நாட்டில் கல்வியின் தரம் எங்கு நன்றாக இருக்கின்றது எந்த மொழி நன்றாக இருக்கின்றது ஆகவே இந்த மொழிகளையும் இந்த கல்வி தரத்தையும் எடுத்துக்கொண்டு செல்வதுதான் ஒரு ஜனநாயக மாண்பு அதை விட்டுவிட்டு எனக்கு தெரிந்த அளவு இந்தியாவில் உள்ள உலகம் முழுவதும் சமஸ்கிருதம் பேசுகின்றவர்கள் இருபதாயிரம் முதல் இருபத்தி ஐயாயிரம் பேர் இருப்பார்கள் மொத்தமே அந்த மொழியை கட்டாய கட்டாயம் படிக்க வேண்டும் என்றால் நியாயமா என்றுதான் நான் கேட்கிறேன் இருபதாயிரம் பேர் பேசுகின்ற மொழி இந்தியா முழுவதும் நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகையில் இருபதாயிரம் பேர் பேசுகின்ற ஒரு மொழியை கட்டாயமாக்கு என்று சொல்ல வேண்டுமா உலகம் முழுவதும் ஏழு நாடுகளில் ஆட்சி மொழியாக இருக்கின்ற தமிழை அடுத்த மொழியாக படிக்க வேண்டும் என்று சொல்வா எது நியாயம் என்று நீங்களே சொல்லுங்க இதைத்தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் சமஸ்கிருதம் தேவையில்லை என்று சொல்கின்றார்கள் அப்பாவு அரசியல் மேடையிலே இருக்கிறேன் என்றால் அதற்கு முதல் காரணமாக இருந்தவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் சிறுபான்மை ஆணையத்தினுடைய தலைவராக இருந்தவர் முன்னாள் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாவட்ட தலைவராக ஒன்றுபட்ட நெல்லை மாவட்டத்தில் இருந்து இந்த அப்பாவை முதன் முதலாக ஆசிரியராக இருக்கும்போதே கட்சியிலே சேர்த்து என பேசுவதற்கு பழக்கத்தை தந்த சென்னை பகுதி பத்து மாவட்டங்களில் சிறப்பாக பணியாற்றிய என்னுடைய அன்பிற்குரிய அருமையான பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே பழனியிலே முருகப்பெருமான் அவர்களுக்கு பெருமை சேர்க்கின்ற வண்ணம் அகில உலக முருக பக்தர்களை எல்லாம் அழைத்து வைத்து மிகப்பெரிய மாநாடு நடத்திவிட்டு இப்போது இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வருகை தந்திருக்கின்ற என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்குரிய அருமை தம்பி நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர்களையும் உங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்று உட்காருங்க நாயகமாக போய் உட்காருங்க தான் போய் உட்காருங்க பீட்டர் பக்கத்தில் அந்த பக்கம் போங்க கலைஞருடைய அருமை பெருமைகளை நான் பல பள்ளி கல்லூரிகளுக்கு சென்று நான் பார்த்தேன் நானே வியந்து விட்டேன் இவ்வளவு விஷயங்களை இந்த பிள்ளைகளை தெரிந்து வைத்து நம்முடைய தம்பி கோவியை செளியன் சொன்னது போன்று அதிலும் மாணவிகள் இவ்வளோ அற்புதமாக பேசியதை நான் பார்த்து அதிர்ச்சி அடைந்து விட்டேன் அந்த அளவிற்கு சிறப்பாக பேசிய உங்களுடைய பேச்சை கேட்க தான் வந்திருக்கின்றோம் அதற்கு முன்னால் ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் இன்று இந்தியாவில் பல மாநிலங்கள் இருந்தாலும் கல்வியில் இந்தியாவில் முதல் இடத்தில் இருப்பது தமிழ்நாடு மாநிலம்தான் முதல் இடத்தில் இருக்கின்றது ஏதோ பேச்சுக்காக சொல்லவில்லை நான் தமிழகம் ஒன்று முதல் பனிரெண்டு வரை படிக்கின்ற பள்ளி மாணவ மாணவிகளில் கிட்டத்தட்ட ஒன்றிய அரசு கட்டாய கல்வி என்று சொல்கின்ற பதினான்கு வயது வரை படிக்கின்ற பள்ளியில் நூறு சதவீதம் பிள்ளைகள் இருந்தால் தமிழ்நாட்டில் தொண்ணூத்தொம்பது சதவீத மாணவ மாணவிகள் தமிழ்நாட்டில் ஒன்று முதல் பதினான்கு வயது வரை அதாவது எட்டாவது ஒப்பு வரை படிக்கின்ற வாய்ப்பை இந்தியாவில் வேற எந்த மாநிலமும் பெறவில்லை தமிழ்நாடு தான் அதில் முதல் இடத்தில் இருக்கின்றது மேல்நிலை பள்ளியிலே பனிரெண்டாவது வகுப்பு வரை படிக்கின்ற மாணவ மாணவிகளை எடுத்துக்கொண்டால் அதிர்ந்து விடுவீர்கள் எண்பத்தொன்போது சதவீதம் பேர் அந்த இடத்திற்கு இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் முதல் இடத்தில் எண்பத்தொன்போது சதவீத மாணவ மாணவிகள் தமிழ்நாட்டில் நாம் படித்துக் கொண்டிருக்கின்றோம் இந்த அளவிற்கு தமிழ்நாடு படிப்பில் முன்னின்று இருக்கின்றது இந்த கட்டமைப்பு இடைநிலை கட்டமைப்பு பள்ளி கட்டமைப்பு வந்து மிகச்சிறந்த கட்டமைப்பு அதற்காக இந்த அரசு இன்று நேற்றல்ல தொடர்ந்து திராவிட மாடல் ஆட்சி சமூக நீதி ஆட்சி கல்விக்காக அதிக நிதியை ஒதுக்குகின்றன குறிப்பாக ஒன்றை சொன்னால் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட பட்ஜெட்டிலே ஒதுக்கப்பட்ட மொத்த நிதி நாலு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் என்றால் கல்விக்காக மட்டும் நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாயை நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அள்ளி கொடுத்திருக்கின்றார் எட்டு சதவீத நிதியை பள்ளி கல்விக்கு மட்டும் கொடுத்திருக்கின்றார் இதுபோக உயர்கல்விகள் எல்லாம் இருக்கின்றது ஆக எந்த அளவிற்கு நிதியை நாம் கொடுத்திருக்கின்றோம் கொடுத்து கொண்டு இருக்கின்றோம் ஆனால் ஒன்றிய அரசு சர்வ சிக்ஷா அபியான் அனைவருக்கும் கல்வி என்ற ஒரு திட்டம் மாண்புமிகு பாரத பிரதமர் மன்மோகன் சிங் காலத்திலே சர்வ சிக்ஷா அபியான் எஸ்எஸ்ஏ என்று இருக்கின்றது அதை இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு ஒன்றிய அரசிலே ஐயா மோடி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு சிக்ஷா அபியான் என்று அதை மாற்றி இருக்கின்றார்கள் எந்த பெயரை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள் எங்களுக்கு கவலை இல்லை அதற்காக நாடாளுமன்றத்திலே இந்த சர்வ இந்த இப்போ அந்த இந்த பெயர் மாற்றத்தோடு ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே நாடாளுமன்றத்திலே அதற்கான நிதியும் ஒதுக்கப்பட்டு விட்டு அதற்கு பின்னால் ரெண்டாயிரத்தி இருபதிலே நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வந்து புதிய கல்விக் கொள்கை ஒன்றை கொண்டு வந்து இதில் நீ தான் உனக்கு அந்த நிதியை தருவேன் என்பது அது நியாயமா என்பதே பத்திரிகைகள் ஊடகங்கள் தான் நம்முடைய நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற ஆட்சியில் இருக்கின்றவர்களுக்கு தெரியும்படி நீங்கள் தான் கேட்க வேண்டும் இது நியாயமா நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை எந்த அரசு எந்த கல்விக் கொள்கையை கொண்டு வந்தாலும் அதை எதிர்ப்பது நோக்கம் அல்ல இன்றைய ஒன்றிய அரசு ஒன்று முதல் பதினான்கு வயது வரை கட்டாய கல்வி என்று சொல்கின்றார்கள் ஐயா மோடி கொண்டு வந்த காரணத்தினால் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் நம்ம சொல்லலையே அப்படி அப்படி சொல்றோமா நம்ம சொல்லலை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று இருக்கின்றது புதிய கல்விக்குள்களே மூன்று ஐந்து எட்டு ஒம்பது பதினொன்று தப்பு தப்பில்லை ஐந்தாவது வகுப்பில் தேர்ச்சி பெறவில்லை என்றால் உன் தந்தையார் தொழிலுக்கு நீ சென்று விட வேண்டும் என்று மறைந்த ராஜாஜி அவர்கள் கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வருவதை தான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை எதிர்க்கின்றார்கள் ஒரு சாமானிய பின்னணியில் இருந்து வந்தவரை ஐந்தாவது வகுப்பில் தேர்ச்சி பெறவில்லை என்றால் மீண்டும் படிக்க வைத்து தேர்ச்சி பெற வைத்து அழைத்து செல்ல வேண்டும் அவர்களை நம்மோடு அதுதானே ஆசிரியருடைய கடமை அதுதானே ஒரு அரசனுடைய கடமை உன் தந்தை செருப்பு தைக்கிறான் ஐந்தில் விட்டாய் அங்கே போ சவர தொழிலாளி அங்கே சென்று விடு நாங்க உன் பிள்ளையும் பனேற கூட்டிட்டு போ இதெல்லாம் நியாயமா இதை எதிர்க்கணுமா எதிர்க்க கூடாது அதைத்தான் மா தமிழக சொல்லுகின்றேன் இந்தியாவில் தோன்றிய மொழிகளில் தமிழ் எவ்வளவு அற்புதமான மொழி உலகில் தோன்றிய முதல் மூன்று மொழிகளில் ஒன்று ஹீப்ரோ தமிழ் உட்பட மூன்று மொழிகள் இன்று உயிரோடு இருக்கின்ற மொழி உலகம் முழுவதும் பத்து பத்து கோடி பேர் பேசுகின்ற மொழி பத்து கோடிக்கு மேல் பேசுகின்ற மொழி இந்தியாவில் தோன்றிய மொழி ஒரு மொழி ஏழு வெளிநாடுகளில் இந்தியாவில் ஆட்சி மொழி இல்ல பத்தோடு பதினொன்று பதினான்கு மொழியோட நம்ம மொழியும் ஒன்று தமிழ்நாட்டில்தான் தமிழ் ஆட்சி மொழி ஆனால் வெளிநாடுகளில் இலங்கையில் ஆட்சி மொழி சிங்கப்பூரில் ஆட்சி மொழி மலேசியாவில் ஆட்சி மொழி வட அமெரிக்காவில் கனடாவில் ஆட்சி மொழி உலகம் முழுவதும் ஏழு இடங்களில் இந்தியாவில் தோன்றிய ஒரு மொழி ஆட்சி மொழியாக இருக்கிறது என்றால் அது தமிழ் ஒன்றுதான் செல்வராஜ் கூட ஒரு விவரத்தை சொன்னார் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் படிப்பதில் தொண்ணூறு சதவீதம் பிற மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் பத்து சதவீதம் என்று சொன்னார்கள் ஆகவே ஒரு நாட்டில் கல்வியினுடைய தரம் எங்கு நன்றாக இருக்கின்றது எந்த மொழி நன்றாக இருக்கின்றது ஆகவே இந்த மொழிகளையும் இந்த கல்வி தரத்தையும் எடுத்து கொண்டு செல்வதுதான் ஒரு ஜனநாயக மாண்பு அதை விட்டுவிட்டு எனக்கு தெரிந்த அளவு இந்தியாவில் உள்ள உலகம் முழுவதும் சமஸ்கிருதம் பேசுகின்றவர்கள் இருபதாயிரம் முதல் இருபத்தி பேர் இருப்பார்கள் மொத்தமே அந்த மொழியை கட்டாயம் படிக்க வேண்டும் என்றால் நியாயமா என்றுதான் இருபதாயிரம் பேர் பேசுகின்ற மொழி இந்தியா முழுவதும் நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகையில் இருபதாயிரம் பேர் பேசுகின்ற ஒரு மொழியை கட்டாயமாக்கு என்று சொல்ல வேண்டுமா உலகம் முழுவதும் ஏழு நாடுகளில் ஆட்சி மொழியாக இருக்கின்ற தமிழை அடுத்த மொழியாக படிக்க வேண்டும் என்று சொல்வா எது நியாயம் என்று நீங்களே சொல்லுங்கள் இதைத்தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் சமஸ்கிருதம் தேவையில்லை என்று சொல்கின்றார்கள் ஆகவே மொழியை பொறுத்து இப்படி என்றால் இந்தியாவில் கல்வியில் வளர்ந்த நாடு நம்முடைய தமிழ்நாடு போலியாக சொல்லவில்லை இந்திய அரசு கொடுத்திருக்கின்ற சான்றுபடி நூறு கல்வி நிறுவனங்களை எடுத்துக்கொண்டால் முப்பத்தோரு கல்வி நிறுவனங்கள் தமிழ்நாட்டில்தான் முப்பத்தோரு கல்வி நிறுவனங்கள் இருக்கின்றன நூறு பல்கலைக்கழகத்தை எடுத்துக்கொண்டால் ஆக கல்வி நிறுவனங்கள் பல்கலைக்கழகங்கள் இருபத்தி ரெண்டு நாட்டில் தான் இருக்கின்றது கல்லூரிகள் என்று எடுத்துக்கொண்டால் இந்தியாவிலே நூறு கல்லூரியை எடுத்துக்கொண்டால் முப்பத்தேழு கல்லூரி தமிழ்நாட்டில் இருக்கு எவ்வளவு பெரிய கட்டமைப்பு கல்விக்காக தமிழ்நாட்டில் இருக்கின்றது பாருங்கள் இவ்வளவு அற்புதமான கட்டமைப்பு பல கல்லூரிகள் தன்னாட்சி பெற்று லயோலா கல்லூரி சேவியர் கல்லூரி போன்ற கல்லூரிகள் எல்லாம் அதே போல சென்ட் மேரிஸ் போன்ற கல்லூரிகள் எல்லாம் தன்னாட்சி பெற்ற கல்லூரிகள் இப்போது புதிய கல்விக் கொள்கையிலே தன்னாட்சி பெற்ற கல்லூரிகள் என்று எதுவும் இருக்கக்கூடாது நாங்கள் சொல்லுகின்ற வேதத்தின் அடிப்படையில் தான் கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் இது நியாயமா தன்னாட்சி பெற்ற கல்லூரிகளில் படித்து பட்டம் பெற்றவர்கள் உலக அளவில் மிகப்பெரிய மேதைகளாக இருக்கின்றார்கள் இந்த பள்ளியில் படித்த மாணவிதான் பிச்சாண்டி அவர்களுடைய அருமை புதல்வி மிகச்சிறந்த வழக்கறிஞராக வெளிநாடுகளில்லாம் சென்று பட்டம் பெற்று வந்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த அளவுக்கு கல்வி கட்டமைப்பு இருக்கின்றது நீட் தேர்வின் கொடுமையே தாங்க முடியாமல் இருக்கின்றோம் பனிரெண்டு ஆண்டு காலம் படித்து முடித்தவர்களுக்கு மீண்டும் ஒரு தேர்வு வைத்து அது ஒரு தனியாரிடம் தேர்வு தேர்வை நடத்த சொல்லி பல கோடி ரூபாய் அவர்கள் அதன் மூலம் லாபம் ஈட்டி வேண்டியவர்களுக்கு கிரேஸ் மார்க் என்று சொல்லி போட்டு ஒட்டுமொத்த சமுதாயத்திலும் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்காக அந்த தேர்வை நடத்தி மடை மாற்றம் செய்வதைத்தான் நாம் தாங்க முடியாமல் மாண்முக முதல்வர் அவர்கள் தம்பி உதயநிதி அவர்கள் கையெழுத்து இயக்கத்தை நடத்தி பல கோடி கையெழுத்துக்களை வாங்கி மத்திய அரசுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கின்றார் நம்முடைய உதயநிதி அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் காரணம் அந்த நீட் தேர்வினால் அவ்வளவு துன்பத்தை தாங்க முடியாமல் இருக்கின்ற நமக்கு இப்போது ஒன்றை சொல்லி இருக்கின்றார்கள் நீங்கள் கலைக்கல்லூரியிலே படிக்க வேண்டும் என்றால் பக்கத்தில் இருக்கின்ற பால் பல கல்லூரிகளில் நம் வீட்டிலே சாப்பிட்டு சென்று பள்ளியில் படித்தது போன்று அங்கு போய் கல்வியிலே படிக்கச் செல்வோம் கல்லூரிக்கு படிக்கச் செல்வோம் பட்டம் படிக்கச் செல்வோம் பட்டம் படிப்பதற்கு நாம் ஊக்குவிக்கப்பட்டிருக்கின்றோம் மறைந்த தலைவர் கலைஞர் பெண்கள் படிப்பதற்கு வருவதற்கு சற்று சுடக்கம் காட்டியபோது ஒரு அருமையான திட்டத்தை எளிமையாக கொண்டு வந்தார் கிராமப்புற மாணவிகளுக்கு எட்டு படி உன் திருமணத்துக்கு பத்தாயிரம் என்றார் பத்து படி உனக்கு நான் இருபத்தை பனிரெண்டாயிரம் தருகிறேன் என்றார் பனிரண்டு இருபத்தையம் என்றார் என்று படி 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 என்று சொன்னதனுடைய எண்ணிக்கை இருபத்தி ஆறு சதவீதம் என்றால் தமிழ்நாட்டில் பட்டம் படித்த பெண்கள் படித்துக் இருக்கின்ற பெண்களை கணக்கிட்டால் அறுபது முதல் எழுபது சதவீதம் பேர் பெண்கள் இன்று பட்டம் படித்துக் இருக்கிறோம் என்று சொன்னால் பள்ளிக்கு படிக்கச் செல்லக்கூடாது என்று இருந்த நிலையை மாற்றி இந்த அளவுக்கு இந்த கல்வியை உயர்த்தியவர் தான் மறைந்த தலைவர் கலைஞர் ஆகவேதான் பெண் கல்வி நம்முடைய மத்திய அரசு கொண்டு வந்திருக்கின்ற நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அந்த கொள்கையானது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்குள் ஐம்பது சதவீதம் பேரை பட்டதாரி ஆக்கிவிடும் என்கின்றார் நாம் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே ஐம்பத்தோரு சதவீதம் தமிழகம் ஆண் பெண் இருவரும் பட்ட படிப்பை பெற்றவர்களாக ஆகிவிட்டோமே ஆக எந்த கல்வி சிறந்த கல்வி என்று எண்ணி பாருங்கள் தமிழ்நாட்டு கல்வி சிறந்த கல்வி இந்த கல்வியை மாடலாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அதற்கு பதிலாக இப்போது கல்லூரி படிக்க வேண்டும் என்றால் தேசிய அளவில் நீட் தேர்வு போன்று நாங்கள் தேர்வு வைப்போம் அதில் தேர்ச்சி பெற்று எந்த கல்லூரிக்கு என்று சொல்வோம் அங்கதான் நீங்க போடும் நம்ம வீட்டில் சாந்தோம் பக்கத்தில் இருக்க கல்லூரிக்கு நீங்கள் படிக்கலாம் என்று எண்ணி விண்ணப்பித்து சென்ட் மேரிஸு அல்லது நம்முடைய லயலோ கல்லூரிக்கு விண்ணப்பித்து நாம் படிக்கப் போகலாம் என்று கனவோடு இருப்பீர்கள் உங்கள் தேர்வு முறையாகவும் வைக்க மாட்டீர்கள் அதில் நீட்டே உதாரணம் அதன் மூலம் உங்களுக்கு கிடைத்து இருக்கிறது குஜராத்து உத்தரப்பிரதேசம் பீகாருக்கு பொங்கல் என்று சொன்னால் நம் புள்ள படிக்க முடியுமா அப்போ அதனுடைய நோக்கம் என்ன நம்மை மட்டம் தட்டுவதற்காகத்தான் இது ஆகவேதான் ஒட்டுமொத்தமாக கலைக்கல்லூரி படிக்கின்ற மாணவ மாணவிகள் தற்போது எங்களுக்கு புதிய கல்விக் கொள்கையில் இருக்கின்ற அந்த முறை தேவையில்லை என்று சொல்லுகிறோம் இது நியாயமான முடிவை எடுத்திருக்கிறார் என்று நான் நம்புகின்றேன் நீங்கள் தான் முடிவு சொல்ல வேண்டும் இந்த திட்டம் நம்முடைய புதிய கல்விக் கொள்கை ஒட்டுமொத்தமாக நம்முடைய தமிழ் சமுதாயத்தை தமிழ் கல்வியை குழிதோண்டி புதைப்பதாக தெரிகிறது ஆகவேதான் நாம் அரசு நிச்சயமாக உறுதியாக இந்த கொள்கையில் இருந்து மாறுபட்டு இருக்கின்றோம் அதற்காக தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் புதிய கல்விக் கொள்கை வேண்டாம் என்று சொல்கின்றார்களை தவிர வேறு எந்த உள்நோக்கமும் இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் அதற்காக சமக்ரா சிக்ஷா மூலம் வருகின்ற நிதியை பிடித்து வைத்துக்கொண்டு நம்மளை பல திட்டங்களுக்கு நிதி வருவதில்லை கூட பல பொருளாதார மேதைகளிடம் நான் பேசிய போது ஒரு கருத்தை சொன்னார்கள் இந்திய அளவில் எல்லா மாநிலங்களிலும் ஜிஎஸ்டி வசூலிக்கப்படுகிறது அந்தந்த மாநிலத்துக்கு பாதி மீதி மத்திய அரசுக்கு மத்திய அரசுலேயே இப்போது செலவுக்கு எந்த பணமும் அங்கே செலவழிக்க வேண்டிய அவசியமே இல்லை காரணம் பொதுத்துறை எல்லாம் மேக்சிமம் தனியார் ஆயிற்று நம்முடைய விமான போக்குவரத்து எல்லாமே ஐயா டாட்டாட்ட கொடுத்தாச்சு போர்ட் எல்லாமே ஐயா அதானிக்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கோம் எல்லாமே பொதுத்துறை எல்லாமே அநேகமாக கொடுத்து முடித்தாச்சு ஏன்னா அதுக்கு செலவுக்கு தேவையே இல்லை முக்கியமாக தேவை பாதுகாப்பு மத்திய பட்ஜெட்டில் எட்டு ஒதுக்கி ஒதுக்கியிருக்கு மானியத்துக்கு ஆறு பெர்சன்ட் கொடுத்துருக்கீங்க எட்டு ஆறு பதினாலு ஓய்வூதியத்துக்கு ஒரு ஆறு பெர்சன்ட் ஓய்வூதியம் வருது ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் தேவைப்படுது ஆகவே புதிய நிதி பகிர்வினை மாற்றி அமைக்க வேண்டும் புதிய நிதி பகிர்வினை மாற்றி அமைக்க வேண்டும் மத்திய அரசு பெறுகின்ற ஜிஎஸ்டி ஐம்பது சதவீதத்தில் மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கின்ற நிதி இருபத்தோரு சதவீதம் ஆனால் எல்லோருக்கும் அது சீராக கிடைக்கவில்லை நம் போன்றவர்கள் வஞ்சிக்கப்படுகின்றோம் ஆகவே ஒரு புதிய நிதி பகிர்வாக ஒன்றிய அரசுக்கு மத்திய அரசுக்கு எல்லா மாநிலங்களும் ஜிஎஸ்டி மூலம் வருகின்ற வருமானத்தில் இருபது சதவீதம் போதுமானது எண்பது சதவீதம் அந்தந்த மாநிலத்துக்கே கொடுத்தால் மட்டும்தான் இன்னும் சிறந்த கல்வியை சாமானிய ஏழை எளிய மக்களுக்கு நம்முடைய முதல்வர் கொண்டு வந்திருக்கின்ற புதுமை பெண் திட்டத்தின் மூலம் பட்டம் படிக்கும் வரை ஆயிரம் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலம் மாதம் ஆயிரம் ரூபாய் நம்முடைய ஏழை பிள்ளைகள் இருபது லட்சம் பேர் காலை சிற்றுண்டி திட்டத்துக்கு நிதி ஒதுக்கி இருக்கின்றார் இவ்வாறு நம்முடைய மாண்புகு முதல்வர் அவர்கள் படித்து முடித்த பெண்கள் இளைஞர்களுக்கு வேலை நான் முதல்வன் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து படிக்கும்போதே போதே பயிற்சி முடித்து மூன்றாண்டு காலத்தில் நான்கு லட்சம் பேர்களை வேலைவாய்ப்பு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் இதுதான் இந்த அரசு கல்விக்காக செலவு செய்கின்றது இந்த அரசுதான் தேவை அதற்கு எண்பது சதவீத நிதியை ஐம்பது சதவீத நிதியை மத்திய அரசுக்கு கொடுத்து அவர்களிடம் கையேந்துகின்ற நிலை மாறி எண்பது சதவீதம் அந்தந்த மாநிலத்துக்கு நிதி வர வேண்டும் ஜிஎஸ்டி மூலம் இருபது சதவீதம் ஒன்றிய அரசுக்கு பாதுகாப்புக்கும் ஓய்வூதியத்திற்கும் மானியத்துக்கும் போதுமானது இதுதான் பல பொருளாதார மேதைகள் என்னிடம் சொல்றாங்க நான் சாதாரண வாத்தியார் எனக்கு ரொம்ப பெருமை என்னன்னா இந்த மாணவ செல்வங்களோடு எனக்கு ஒரு பெரிய தொடர்பு இந்த அப்பாவு பதினைந்து ஆண்டு காலம் ஆசிரியராக பணியாற்றினேன் என்பதுதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை என்று கூறி இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த எங்களை அற்புதமாக வரவேற்ற இந்த பள்ளியினுடைய முதல்வர் தலைமை ஆசிரியை அன்பிற்குரிய அருள் சகோதரி வின்சி அவர்களுக்கும் அவர்களோடு இணைந்து செயல்பட்டிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் மாணவ செல்வங்கள் நாங்கள் வருகிறோம் என்பதை எவ்வளவு அழகாக உடனே ஜோடனைகள் எல்லாம் செய்து சிறப்பாக வரவேற்ற நம்முடைய கல்வி நிர்வாகம் உங்களுடைய தலைமை ஆசிரியர் அருள் சகோதரி வின்சி அவர்களுக்கும் துணை நீண்ட சக ஆசிரியர் பெருமக்கள் மாணவ செல்வங்கள் பெற்றோர்கள் உட்பட அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி நன்றி என்று கூறிக்கொண்டு உங்கள் பேச்சை கேட்க நாங்கள் விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம்